வர நவம்பர் மாதத்தில் நம்ம tamilnadu jallikattu பாதுகாப்பு நலச்சங்கத்தோட உறுப்பினர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து மலேசியாவில் jallikattu நடத்த போகிறாங்க. அதை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம tamizhan trending channel தொடர்ந்து பார்க்குற உங்கள் எல்லாத்துக்குமே வணக்கம். ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவில் மட்டும்தான் நடந்துகிட்டு இருந்த jallikattu இலங்கையில் போய் jallikattu நடத்தி நம்ம பாரம்பரியமான ஜல்லிக்கட்டை சர்வதேச ஜல்லிக்கட்டாக மாற்றிருக்காங்க. இலங்கையோடு நிற்காம அடுத்த கட்ட திட்டமாக வந்துட்டு நம்ம தமிழர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மலேசியாவிலையும் வந்துட்டு jallikattu நடத்த போகிறாங்க. காளைகள், வீரர்கள், இடம் எல்லாமே தயார்.
அங்கே வந்து ஏற்கனவே தத்தம் சரவணன் சிவா வச்சு எல்லா கிரவுண்ட் வரைக்கும் முடிச்சிட்டாரு. மாடை செலெக்ஷன் பண்ணி முடிச்சிட்டாரு. மாடு பிடிக்கிற வீரர்கள், காளைகள் பிடிக்கிற வீரர்களை செலக்ட் பண்ணி வச்சுட்டாரு. கிரவுண்டை செலக்ட் பண்ணி வச்சுட்டாரு.
இப்போ சொன்ன எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று திருச்சியில் வந்துட்டு நம்ம tamilnadu jallikattu பாதுகாப்பு நலச்சங்கத்துக்கு மலேசியாவில் jallikattu எப்படி எப்படி நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மலேசியாவில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் சரவணன் சார் வந்திருந்தார். கூட வந்துட்டு நம்ம tamilnadu jallikattu பாதுகாப்பு நலச்சங்கத்தோட கௌரவ தலைவர் செந்தில் தொண்டைமான் அண்ணன், அப்புறம் மாநில தலைவர் ஒண்டிராஜ் அண்ணன், இவங்க கூட மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் எல்லா பேருமே வந்துட்டு இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்துக்கிட்டு jallikattu நம்ம எப்படி நடத்தலாம், இலங்கையில் நம்ம jallikattu அற்புதமாக நடத்தி முடிச்சாச்சு, அதே மாதிரி மலேசியாவிலையும் வந்துட்டு பிரம்மாண்டமாக நம்மளுடைய ஜல்லிக்கட்டை நடத்துவோம் அப்படின்னு சொல்லி கூட்டத்தில் பேசி முடிச்சிருக்காங்க. இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா மலேசியாவில் வந்து வந்திருந்த டாக்டர் சரவணன் சார் அவ்வளோ ஈடுபாட்டோட அவ்வளோ சந்தோஷமாக இந்த ஜல்லிக்கட்டை நம்ம தமிழர்களோட விளையாட்டை அங்கே நடத்தியே ஆகணுங்கிற விஷயத்தில் ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்கார். ஏற்கனவே மலேசியாவில் jallikattu நடத்துறதை பற்றி சென்னையில் முதற்கட்ட கலந்தாய்வு கூட்டம் நடந்துச்சு. இது ரெண்டாவது கலந்தாய்வு கூட்டம். இந்த கூட்டத்தில் jallikattu வந்து நவம்பர் மாதம் jallikattu நடத்திடலாம், காளைகள் வீரர்கள் எல்லாமே தயார்னு சொல்லிட்டு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. நம்மளுடைய பாரம்பரியமான jallikattu கடல் கடந்து நாடு கடந்து இப்போ மலேசியா மண்ணில் நடக்க போகுது. அப்படிங்கும்போது நம்ம தமிழர்களான நமக்கு மிகப்பெரிய ஒரு அடையாளம், அங்கீகாரம், அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப பெருமையாகவும் இருக்குது.